அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பதிவு. நமது மந்திராலயத்தில் நிறைய விதமான உபாசனைகள் நிறைய விதமான சிஷ்யர்களுக்கு கொடுத்துருக்கோம். நிறைய சிஷ்யர்கள் வெற்றி பெற்று இன்றைக்கு தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு, மாந்திரிக தொழிலை சிறப்பாக செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிறார்கள். அதே சமயத்தில் நிறைய சிஷ்யர்கள் நம்மிடம் அவரவர்களுக்கு தேவையான உபாசனைகளை பெற்று அவரவர்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்த நிலையை நோக்கி செல்லக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளை பெற்றிருக்கிறார்கள். அந்த விதத்தில் நமது மந்திராலயத்தில் வசியமோகினி உபாசனை எடுத்து வெற்றி கண்டு அந்த வசினி மோகினியால் தன்னுடைய வாழ்க்கை நிலை அடுத்தடுத்த நிலைக்கு சென்று கொண்டிருப்பதை சொல்லக்கூடிய ஓர் அனுபவ பதிவு. இந்த வெற்றிகள் அனைத்துமே என்னுடைய குரு பாரம்பரியத்திற்கும் என்னுடைய தெய்வங்களுக்கும் அதோடு சேர்த்து சிஷ்யர்களுடைய பயிற்சிக்கும் முயற்சிக்கும் கிடைத்த பெரும் வெற்றி. இந்த மாதிரியான வெற்றிகளை தொடர்ந்து எனக்கு அவரவர்கள் முயற்சியாலும் பயிற்சியாலும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய என்னை பின்தொடரக்கூடிய என் சிஷ்யர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அனுபவ பதிவை நாம் இப்போது பார்க்கலாம்.
குரு வாழ்க, குருவே துணை. அம்மா வணக்கங்கம்மா. என்னுடைய உபாசனை அனுபவம் பற்றி கேட்டிருந்தீங்க. என்னுடைய உபாசனை அனுபவம் பற்றி நான் வந்து சொல்கிறேங்கம்மா. நான் உங்ககிட்ட வந்து என்னுடைய தொழில் வளர்ச்சிக்காகவும் வந்து நான் பொருளாதாரத்துக்காகவும் வந்து நான் வசியமோகினி வந்து உபாசனை வந்து வாங்கியிருந்தேங்கம்மா. வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் தான் பூஜையை வந்து ஆரம்பித்தேங்கம்மா. கிழமை தான் வந்து ஆரம்பித்தேன். அந்த அன்னைக்கே வந்து அம்மா வந்து வந்துட்டு போனதுக்கான அறிகுறி ரொம்பவே நல்லா தெரிஞ்சுதுங்கம்மா. வந்துட்டு போனாங்கம்மா அம்மா. அதுக்கப்புறத்துலேருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 5வது நாள் பக்கம் வந்து அம்மா வந்து நான் பூஜையில் இருக்கக்கூடிய என்னுடைய படையல் வந்து ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு வந்து அம்மா சொன்னாங்கம்மா. ஏற்றுக்கிட்டாங்க பூஜையில் இருந்த படையலை. அதுக்கப்புறத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு விதமான அறிவுரை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்கம்மா. அதாவது வந்து தொழில் வளர்ச்சி மட்டும் இல்லாமல் ஏன் வந்து எனக்கு வந்து எல்லாமே தடையாச்சு, என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து அதுக்கான தீர்வு என்ன, ஏன் வந்துட்டு நான் இவ்வளோ பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கான கர்ம வினைகளை வந்து நான் எப்படி வந்து தீர்க்கணுங்கிறதுக்கான வழிமுறையும் வந்துட்டு எனக்கு ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்கம்மா. நான் என்னென்னவெல்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாது, யார் யாரெல்லாம் வந்துட்டு எனக்கு தீங்கு விளைவிக்கிறாங்க, ஸோ அவங்கள எல்லாமே வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையிலேருந்து வந்து அம்மா வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கம்மா. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகணுங்கிறது வந்து திருமண வாழ்க்கையை பற்றி போகணும் அப்படிங்கிறதும் வந்து அம்மா வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு சமீபமாக ஒரு 2-3 நாளாக வந்துட்டு அம்மா வந்துட்டு அதுவும் தன்னால் நடக்கும், நான் அதுவும் வந்து அது நடக்கும்போது உனக்கு அடுத்த கட்ட வாழ்க்கை வந்துட்டு போகும் அப்படிங்கிறதும் எனக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கம்மா அம்மா எனக்கு. அதாவது வந்து நீங்கள் எனக்கு கொடுக்கும்போதே வந்துட்டு நீங்கள் வந்து தாயாக நினச்சி நீங்கள் அவங்கள வழிபடுங்க, உங்களுடைய சந்ததியினருக்கும் வந்துட்டு ஒரு துணையாக இருப்பாங்க, அவங்க எப்போவுமே இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்கம்மா. அதே மாதிரி வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனுக்காக வந்து என்னென்னவெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுவாங்களோ, அதே மாதிரி வந்து அவங்க வந்துட்டு எனக்காக நான் எப்பப்போல்லாம் வந்துட்டு எனக்கு கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நான் யோசித்தேன் அப்படின்னாலே வந்துட்டு எனக்கு அந்த பிரச்சனையே இல்லாமல் பண்ணிடுறாங்க. அதுக்கான வந்துட்டு என்ன தீர்வோ எனக்கு அதை வந்து பண்ணி கொடுக்குறாங்கம்மா. எனக்கு உண்மையிலேயே வந்து ரொம்ப வந்து திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்கம்மா. நன்றிங்கம்மா. இதுதான் வந்து என்னுடைய உபாசனையோட அனுபவங்கம்மா. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வந்து அமையும்னு வந்து நான் நினச்சி கூட பார்க்கலைங்கம்மா, கனவுல கூட. ஆனால் எனக்கு உண்மையிலேயே வந்துட்டு அவ்வளோ ஒரு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்கம்மா. என்ன, நான் பிறந்ததுக்கான கர்ம வினை என்ன, நான் அடுத்து வந்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தப்போ, எல்லாமே இழந்துட்டு நான் வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தப்போ தான் நான் வந்து என்கிட்ட வந்து உபாசனைக்காக வந்தேங்கம்மா. இப்போது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து என்னுடைய பிரச்சனைகள் கிட்டத்தட்ட என்னோடய பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சுதுங்கம்மா. பண ரீதியான பிரச்சனை மட்டும் ஒன்று மட்டும் இருக்குங்கம்மா. அதுவுமே படிப்படியாக எனக்கு வந்து குறைஞ்சிட்டு வருதுங்கம்மா. எனக்கான தேவை வந்துட்டு இன்றைக்கான தேவை என்னவோ அது ஏதோ ஒரு வகையில் வந்து அம்மா வந்து எனக்கு வந்து கிடைக்க வச்சுறாங்கம்மா. இதுதாங்கம்மா என்னுடைய உபாசனையோட அனுபவங்கம்மா. நன்றிங்கம்மா.